நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் பேசப்போவது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி. முஸ்லிம் மனைவியும் கணவனும் செய்யும் தவறுகள், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத நாலு விஷயங்கள். திருமண வாழ்க்கை இஸ்லாமில் ஒரு பெரிய ஆசீர்வாதம். குர்ஆன் கூறுகிறது, உனது இணையிலிருந்து உனக்கு அமைதியும் நிம்மதியும் கிடைக்க அல்லாஹ் மனைவிகளை படைத்தான். சூரா அர் ரூம் முப்பது இருபது எட்டு. ஆனால் சில தவறுகள் இந்த உறவை பலவீனப்படுத்தும், அல்லாஹ்வின் ஆசீர்வாதத்திலிருந்து நம்மை விலக்கும். அவை எவை என பார்ப்போம். முதல் தவறு, ஒருவருக்கொருவர் அநீதி செய்வது அல்லது மரியாதை செய்யாமல் இருப்பது. ஒரு தம்பதியை கற்பனை செய்யுங்கள். கணவன் எப்போதும் மனைவியை திட்டுகிறான், அவளது கருத்துக்களை கேட்காமல் புறக்கணிக்கிறான். அல்லது மனைவி கணவனை மதிக்காமல் அவனது முடிவுகளை எப்போதும் எதிர்க்கிறாள். இது திருமணத்தின் அடிப்படையான அன்பையும் கருணையையும் அழிக்கிறது. குர்ஆன் கூறுகிறது, ஆண்களுக்கு பெண்களிடமும் பெண்களுக்கு ஆண்களிடமும் உரிமைகள் உள்ளன. சூரா அல் பகரா இரண்டாம் அதிகாரம் இருநூற்று இருபத்தி எட்டாம் அதிகாரம். ஆகவே ஒருவருக்கொருவர் கருணையுடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்ளுங்கள். உனது கருத்து மதிப்புமிக்கது என்ற ஒரு சிறிய வார்த்தை கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இரண்டாவது தவறு, நம்பிக்கையின்மையும் ஏமாற்றுதலும். திருமணம் என்பது ஒரு புனித ஒப்பந்தம். ஆனால் சிலர் தங்கள் இணையின் ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்கின்றனர். உதாரணமாக, கணவன் நண்பர்களிடம் மனைவியின் தனிப்பட்ட விஷயங்களை பேசுகிறான், அல்லது மனைவி குடும்பத்தினரிடம் கணவனின் குறைபாடுகளை பரப்புகிறாள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், விசுவாசிகளில் மிக மோசமானவர் தனது மனைவியின் ரகசியங்களை வெளியே சொல்பவர். சஹீஹ் முஸ்லிம். நமது இணையின் ரகசியங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்பிக்கை ஒரு பொக்கிஷம், அதை காப்பாற்றுங்கள். மூன்றாவது தவறு, கடமைகளை புறக்கணிப்பது. இஸ்லாமில் கணவனுக்கும் மனைவிக்கும் தெளிவான பொறுப்புகள் உள்ளன. கணவன் குடும்பத்தை பொருளாதார ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் கவனிக்க வேண்டும். மனைவி கணவனுக்கு இஸ்லாமிய வரம்புகளுக்குள் கீழ்ப்படிந்து வீட்டு விவகாரங்களில் ஒத்துழைக்க வேண்டும். ஆனால் சில கணவன்மார் குடும்பத்தை புறக்கணிக்கின்றனர், நேரமும் கவனமும் கொடுப்பதில்லை. அதேபோல் சில மனைவிகள் வீட்டு விவகாரங்களையோ கணவனின் தேவைகளையோ கவனிக்காமல் இருக்கின்றனர். இது அல்லாஹ்வின் ஆசீர்வாதங்களுக்கு நன்றியின்மையை காட்டுவதாகும். நினைவில் கொள்ளுங்கள், சிறிய விஷயங்கள் கூட, ஒரு புன்னகை, ஒரு நல்ல வார்த்தை, உங்கள் கடமைகளை நிறைவேற்ற உதவும். நான்காவது தவறு, திருமண உறவில் தேவையற்ற மறுப்பு. திருமண உறவு பரஸ்பர மகிழ்ச்சிக்கும் தேவைகளை நிறைவேற்றுவதற்குமானது. ஆனால் நியாயமான காரணமின்றி மனைவியோ கணவனோ உடல் உறவை மறுப்பது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு மனைவி கணவனின் அழைப்பை மறுத்தால் அவளுக்கு சாபம் கிடைக்கும். சஹீஹ் புகாரி.
இது கணவனுக்கும் பொருந்தும், ஏனெனில் ஒருவருக்கொருவர் உரிமைகளை நிறைவேற்ற வேண்டும். ஒரு திறந்த மனதுடன் அன்புடன் இந்த உறவை அணுகுங்கள். இது திருமணத்தை மேலும் வலுவாக்கும். முடிவுரை நண்பர்களே, இந்த நான்கு தவறுகள் ஒருவருக்கொருவர் அநீதி, நம்பிக்கையின்மை, கடமைகளை புறக்கணித்தல், திருமண உறவில் மறுப்பு நமது திருமண வாழ்க்கையை பலவீனப்படுத்தும். இவற்றை தவிர்க்க குரானையும் சுன்னாவையும் படிப்போம். ஒருவருக்கொருவர் பொறுமையுடனும் அன்புடனும் நடந்து கொள்வோம். ஒவ்வொரு நாளும் எனது இணையை எப்படி மகிழ்ச்சியாக்குவது என்று சிந்தியுங்கள். அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள். யா அல்லாஹ், எங்கள் திருமணத்தை உனது வழிகாட்டுதலால் வழிநடத்து. கடைசியாக ஒரு சிறிய கதை. ஒரு தம்பதியினர் எப்போதும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் அவர்கள் முடிவு செய்தனர், இன்று ஒரு தவறும் சொல்ல மாட்டோம், மாறாக ஒரு நல்ல விஷயம் செய்வோம். கணவன் மனைவிக்கு ஒரு பூ கொடுத்தான். மனைவி கணவனுக்கு ஒரு நல்ல டீ தயாரித்தாள். அந்த நாள் அவர்களுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருந்தது. சிறிய விஷயங்கள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.